Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி வந்து தம்பிக்கு தடுப்பூசி போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்குமே வந்து ஆப்ரேஷன் பண்ணதால் கர்ப்பப்பையில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து செக்கப் பண்ணணும். ஸோ நிறைய டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாமா வந்து அக்கா வீட்டுக்கு போயிருந்தார். ஸோ ஒரு நாள் அங்கே போவாங்க, ஒரு நாள் இங்கே வருவாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் இன்றைக்கி நான் வந்து தனியாக இருந்ததால் சிம்பிளாக சமைச்சிக்கிட்டேன். நேற்று வச்ச சாப்பாடு இருந்துச்சு, அதை தண்ணி ஊற்றிட்டு தம்பிக்கு பால் மட்டும் வச்சுட்டு அப்படியே சாம்பார் செஞ்சுட்டு கொஞ்சமாக இட்லி காலையில் செஞ்சாச்சு. சரி ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே கொஞ்சம் இட்லி எடுத்துகிட்டு போட்டால் அவனுக்கு பசி எடுக்கும்போது வழியில் கூட ஊட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக பசங்களை வச்சுக்கிட்டு நான் கழுவி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்து மாமா வந்தாலும் சரி வராட்டாலும் சரி எப்போயும் என்னோடய வேலை வந்து நான் மட்டும் தான் செய்கிற மாதிரி இருக்கும். இதுதான் என்னோடய லைஃப்னு சொல்லி ஆல்ரெடி நான் முன்னாடி வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபஸ்ட் ஒய்ஃப் வீட்டில் தான் இருக்கிறாரு. இருந்துமே ஊசி போடணும்னு சொல்லி நான் ஒரு மூணு வாட்டி போய் ஹெல்ப்பு கூப்பிட்டேன், அப்பயுமே வரல. சரின்னு சொல்லி நம்ம வேலையை நம்ம தான் எப்பயும் செய்யணும், இது தெரிஞ்ச விஷயம்னு சொல்லி எல்லா வேலையும் முடித்து நானும் குளிச்சுட்டு ரெண்டு இட்லி மட்டும் சாப்பிட்டுடலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு கிளம்பியாச்சு. அக்காவோட ஃபஸ்ட்டு பொண்ணு வந்திருந்தா, பாப்பா வந்து எங்கள் எங்களோட ஃபஸ்ட்டு பொண்ணு வந்திருந்தா தலைவலின்னு சொல்லி அவளுக்கும் பார்க்கணும். இதான் எங்களுடைய கடை ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. அவர் ரெண்டு ஒய்ஃப்க்கும் தண்ணி கேன் போட்டு இந்த மளிகை கடையை வச்சு தான் எங்களுக்கு சாப்பாடு போடுறாரு. தண்ணி கேன் போடுறது அப்படின்றது பார்க்க வேணால் ஈஸியாக இருக்கலாம். காட்டுற பாருங்கள், இவ்வளோ பெரிய வண்டியில் இருக்கிற எல்லா கேனையும் தண்ணி ஃபஸ்ட்டு ஃபேக்ட்ரியில் பிடிச்சி இதில் ஏற்றணும், திரும்ப அதிலேருந்து வீடு வீடாக எடுத்துகிட்டு போய் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயே வந்து குறை எக்கச்சக்கமாக சொல்லுவாங்க. நம்ம கதவை தட்டோன்னா உடனேலாம் வந்துட மாட்டாங்க. வெயிட் பண்ணி வந்து அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட காசு வந்து சிலர் தருவாங்க, சிலர் நாளைக்கு தரேன் இன்றைக்கி தரேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ எக்கச்சக்கமான கஷ்டப்பட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ரெண்டு பேரையுமே காப்பாற்றிட்டு இருக்காரு. இந்த கஷ்டத்தெல்லாம் இருந்து அவருக்கு ஒரு ரெஸ்ட்டு கொடுக்கணும், நம்ம ஏதாவது சாதிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் ஒரு வெறியாக யூடியூப்பே வந்து போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மளுடைய செலவு நம்மளுடைய இதை பார்த்துக்கினா கூட மாமாவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்குமே. அவர் வந்து இப்போ வயசு இருக்கிற வரைக்கும் தண்ணி கேன் தூக்க முடியும், வயசாகிட்டா அவரால் தூக்க முடியுமா? என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சார். நம்ம ஒரு நல்ல வேலைக்கு போய் எப்படியாவது வந்து சம்பாரித்து கொடுக்கணும் அப்படின்னு தான் வெறித்தனமாக நான் ஏழு வருஷம் வேலைக்கு போயிருந்தேன். இந்த குழந்தைங்க வந்து இப்போ இந்த குழந்தைங்கள நான் வந்து பா பாதுகாக்கிற நேரத்தில் என்னால் சப்போர்ட் கொடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வந்தோம். இந்த வீடு பார்க்கவே அழகாக இருந்துச்சு. கீழெல்லாம் வந்து அழகாக ஊஞ்சல்லாம் வச்சுருந்தாங்க. வெளிநாட்டில் இருந்த ஒரு ஆன்ட்டி இங்கே தங்கியிருக்காங்க போல். ரொம்ப நேரம் கதவு தட்டிட்டு இருந்தார். பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் நமக்கு ஹெல்ப் பண்ணலன்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம். இந்த வெயிலில் வீடு வீடாக போய் கதவு தட்டி ஒவ்வொரு கேனாக எடுத்து கொடுக்க எவ்வளோ கஷ்டம்னு. இன்றைக்கி என்னன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், டேவே ரொம்ப சோகமாக போச்சு. காரில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு கழனி ஏரியாவில் இருக்குல்ல, இந்த எலிங்க அப்பப்போ ஒயரு சீட்டு எல்லாத்தையும் கடிச்சு வச்சுது ஃப்ரெண்ட்ஸ். தூள் தூளாக கடிச்சு வச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் அது வேறு க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்துட்டாங்க. மேலே ஏறி போய் தான் போட்டுட்டு வரணும். இருபத்தி அஞ்சு ரூபான்னு தண்ணி கேன் போட்டுட்டு வராரு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் யோசித்து பார்க்குறோம், ரெண்டு பிஸ்கெட் வாங்கினாலே நமக்கு இருபது ரூபா ஆகிடுது வீட்டுக்கு. ஒரு பால் பாக்கெட் பிள்ளைக்கு வாங்கிட்டு வந்தாலே முப்பது ரூபா ஆகுது. ஒரு தண்ணி கேன் இவ்வளோ தூரம் மேலே தூக்கிட்டு போய் போட்டால் தான் அந்த காசு எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பி ஏன்னா வழியில் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி கேன் போட்டு கொஞ்சம் காசு கலெக்ட் பண்ணால் தான் காருக்கு வந்து நம்மளால் டீசல் போட முடியும். அதனால் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பெட்ரோல் பேங்க் போயிட்டு பெட்ரோல்லாம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் ஏன் இவ்வளோ தூரம் போய் தடுப்பூசி போடுறேன்னா, இங்கே வந்து ஃப்ரீ ஃப்ரெண்ட்ஸ். நூறுரூபா மட்டும்தான் ஸ்கேன் பண்ணுறதுக்கு வாங்குவாங்க, மற்றபடி எல்லாமே ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் எனக்கு சி செக்ஷன் ரெண்டுமே பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் டேப்லெட்டு ஸ்கேனிங் எல்லாமே ஃப்ரீயாக பார்த்தாங்க. டெலிவரிக்கு மட்டும் நம்ம ஸ்கேன் எடுத்தாலும் ஊசி மாத்திரை அங்கேயே டெலிவரி பண்ணோன்னா எல்லாமே ஃப்ரீ. அதனால தான் ரெண்டு பசங்களுமே எனக்கு வந்து அங்கே தான் டெலிவரி ஆச்சு. போகிற வழி வந்து ரொம்ப தூரமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், தனியாக போயிட்டு வர முடியாது. அதனால தான் இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனால் கூட எப்படி போவோன்னா ஃபேமிலியாக எல்லோரும் ஒன்றா தான் ஃப்ரெண்ட்ஸ் போக முடியுமே. இப்போ வந்து அக்கா பொண்ணு இருக்காள் பெரியவ, அவளுக்கு வந்து தலைவலி அதிகமாக இருக்குன்னு சொல்லி அவளுக்கு, அப்புறம் தம்பிக்கும் தடுப்பூசி போடணும். எனக்கும் வந்து கொஞ்சம் கர்ப்பப்பையில் ப்ராப்ளம் இருக்குது, செக்கப் பண்ணணும். என் பொண்ணும் சரியாக சாப்பிட மாட்றா. ஸோ அவளையும் ஸ்கூல் லீவ் போட்டு அவளையும் பூச்சி இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு போனேன். இப்படி எல்லாருக்கும் மொத்தமாக நாங்கள் ஒரே நாளில் தான் பார்த்துட்டு வர முடியும், தனித்தனியாலாம் போக முடியாது எங்கள் வீட்டு சூழ்நிலைக்கு. அதனால் மொத்தமாக நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிடுவோம். சில சமயம் அக்காவுமே வருவாங்க, அவங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அவங்களுமே சேர்த்து கூப்பிட்டு போவோம். ஒரே காரில் தான் போவோம். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருமே முகம் கொடுத்து பேசிக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்கள் வீட்டு நிலவரம் இப்போதைக்கு. இதுக்கு முன்னாடிலாம் சந்தோஷமாக ஜாலியாக பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு அப்படி தான் போயிட்டு வருவோம். இப்போ கடந்த தம்பி பிறந்து கொஞ்ச நாள்ல இருந்து தான் ஒரு பிரிவினை வந்திருக்கு. அது போக போக சரியாகும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழி ஃபுல்லாகவே காடு மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்குமே வீட்டில் வந்து பஞ்சாயத்து வரும். எப்படின்னா அக்கா பிள்ளைங்க பிறந்தப்பெல்லாம் வீட்டு பக்கத்துலேயே பால்வாடி இருக்கும், அங்கே போய் தடுப்பூசி போட்டுட்டு வந்துடுவாங்க. இப்போ நான் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்ததால ஸ்டார்டிங்லேருந்து தம்பிக்கு வந்து இங்கேயே ஊசி போட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு நிறைய ப்ராப்ளம் இருந்ததால் இப்போ நாங்கள் கவர்மெண்ட்டில் பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ப்ரைவேட்டு ஆனால் ஃப்ரீ. ஸோ அதனால் இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வராரு. வழியில் பெரிய காலேஜ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கே, வந்து அப்படியே மலை பிரதேசங்களை தாண்டி தாண்டி போகிற மாதிரி இருக்கும். இதுக்கு அக்கா சொல்லுவாங்க, அவள் பிள்ளைங்களை மட்டும் எப்பயுமே நீ தான் ஊசி போட கூப்பிட்டு போகிற, என் பிள்ளைங்களை நானே போய் போட்டேன்னா புரிஞ்சிக்க மாட்றாங்க. இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் வந்து சண்டைங்கள்லாம் சின்ன சின்ன விஷயம்லாம் வரும். ஸோ அதெல்லாம் நான் வந்து அப்படியே மன கண்டுக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்தாச்சு. இதுதான் என்ட்ரன்ஸ். பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குமே. இது ஸ்ரீ சத்யசாய் ஹாஸ்பிட்டல், அம்மாப்பேட்டை நெல்லிக்குப்பம் கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி பார்த்தீங்கன்னா சென்னையில் நெல்லிக்குப்பம்ல இருக்குது. நெல்லிக்குப்பம் தாண்டி போட்ட போனோன்னா அம்மாப்பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்கும், அங்கே தான் இருக்குது. உண்மையாக சொல்கிறோம், சூப்பராக பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைவேட்னாலே காசு தானே வாங்குவாங்க, இது அப்படி கிடையவே கிடையாது. இவங்க வந்து உள்ளே கட்டியிருக்கிறதாலையா என்னன்னு தெரியல, கேம்ப் மூலயமா வந்து பஸ்ஸு வச்சே நிறைய பேரை கூப்பிட்டுட்டு வருவாங்க. பஸ் வசதி இல்லாமல் நம்மளே தான் வந்து வண்டி இருந்தால் போயிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, கேம்ப் வச்சு எல்லோ கலர் பஸ் வச்சு கூப்பிட்டுட்டு வருவாங்க. எல்லாமே ரொம்ப நம்மளை வந்து இப்போ நம்ம பெரிய பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் போனோன்னா கூட்டம் அதிகமாக இருக்குதுன்னு செம்மையாக மூஞ்ச காட்டுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் காட்டவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். டாக்டருங்களே உள்ளே கூப்பிட்டு நர்ஸுங்களே கூப்பிட்டு போய் அவங்களே ரிப்போர்ட் வாங்குறது, மாத்திரை கொடுக்குறது அப்படின்னு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய டெஸ்ட் எடுத்தாங்க, எனக்கு மயக்கமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் தம்பிக்கும் ஊசி போட்டுட்டு வந்தாச்சு. நூறுரூபா கேட்டாங்க இந்த ஸ்கேன் மட்டும் எடுக்கிறதுக்கு. ப்ளட் டெஸ்ட் எடுத்தாங்க. இவ தான் அக்கா பொண்ணு, ஃபஸ்ட்டு போயிட்டுருக்கா பாருங்கள். ஹாஸ்பிட்டல் ரொம்ப பெருசாக இருக்கும், எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்த்துட்டு வீட்டுக்கு ரிட்டன் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்.